Hi friends, good morning. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு சிம்பிளாக வந்து மாங்காய் சாதமும் தயிர் சாதமும் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான் இருக்கேன். அதுக்காக ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் வச்சாச்சு, அரிஞ்சு வச்சுருக்கேன். மாங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன். சாதம் குக்கரில் வச்சு இறக்கி வச்சாச்சு. பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில், காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு ஜாமான்லாம் போட்டுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கொஞ்சம் நல்லா சூடு ஏறட்டும். இப்போ எல்லாம் போட்டு வதக்க போகிறோம் நம்ம. ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கிறேன். ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் கூடவே நம்ம போட்டுக்கலாம். இதுதான் சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். படக்கு பக்கம்னு கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த சாதத்தோட நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு பருப்பு நல்லா செவக்கட்டும். பாருங்கள், நல்லா வ பொரிஞ்சு செவந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாயை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இது வந்து ஃப்ரை ஆகட்டும். இதுக்கு வந்து வெங்காயம் நீள நீளமாக தான் நீங்கள் அரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து ஒவ்வொரு தடவும் சாப்பிடும்போது வெங்காயம் வாயில் படும்போது அந்த மாங்காயோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு ஸ்கூல் கொடுத்து விடுங்க. தினைக்கும் லெமன் சாதம், புளி சாதம்னு கொடுக்காம ஒரு வித்தியாசமாக ஒரு மாங்காய் சாதம், ஒரு தேங்காய் சாதம் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க. இப்போ சாதத்துக்கு ஏற்ற மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் உப்பு போட்டுக்கிறேன். சாதத்துக்கு தேவையான உப்பை இதிலே போட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ரொம்ப அதிலே நல்லா ஊறிட்டு அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் அதிலே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, துருவி வச்சுருக்க மாங்காய் எடுத்து அதில் போட்டுக்கிறேன்.
நமக்கு வீட்லேயே தினைக்கும் வந்து சாம்பார் சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுனாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா இது வந்து பேட்டன் ஆகணும். நல்லா வந்து எல்லா வெங்காயம், உப்பு, மிளகாய், அந்த பருப்பு தாளித்ததெல்லாம் கூட சேர்ந்து எண்ணெய் இது கூட சேர்ந்து நல்லா மிங்கிள் ஆகணும் மாங்காய் மட்டும். ஏன்னா நீங்கள் போடும்போது அது கொஞ்சம் குழ குழன்னு தெரியும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வந்து இந்த பேட்டன் ஆகணும். கரெக்டான பதத்தில் எல்லாமே பேட்டன் ஆகணும். நம்ம கடைசியில் ஒரு மாங்காய் சாதம்னா அதுக்கு ஒரு இன்க்ரீடியன்ஸ் போடணும். அது போட்டோம்னா தான் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக கொடுக்கும் நமக்கு. பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்குது. வதங்கட்டும். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதில் லைட்டாக போட்டுக்கலாம். ரொம்ப போடாமல் லைட்டாக போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி போடலை, எப்பயும் போடுறது தான், ஆனால் இன்றைக்கி போடலை. வேணால் லைட்டாக தட்டி கூட போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக இஞ்சி பூண்டு நான் தட்டி போட்டிருக்கேன். போட வேணான்னு பார்த்தேன். சரி, நீங்கள் இஞ்சி பூண்டுன்னொடனே பேஸ்ட் அள்ளி போட்டுருவீங்கன்றனால செஞ்சு காட்டலான்றக்காக சும்மா தட்டி தான் போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம சாதம் குக்கரில் தாளிக்க போகிறதில்ல. இதுலேயே கொஞ்சம் அதை வதங்க வச்சு போட்டோம்னா அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப அழகாக நல்லாயிருக்கும், மைல்டாக இருக்கும். அதே நேரத்தில் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் செஞ்சு காமிச்சேன். போடலனாலும் நீங்கள் போடாமையும் செஞ்சுக்கலாம். ஆனால் போடுற மாதிரி தான் இந்த மாதிரி தட்டி போடுங்க, அதுதான் ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா அந்த இஞ்சி பூண்டோட வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு கரெக்டான இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வெந்தயத்தூள் வெந்தயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம இறக்கிட்டு சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆற வச்சுக்குவோம். ஆற வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாதத்தில் நம்ம போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக மாங்காய் சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடாய் வச்சாச்சு. தயிர் சாதம் தாளிச்சிக்கலாம். நம்ம தயிர் சாதமும் நல்லா க்ரீமியாக, வெண்ணெயே ஊற்றாமல் க்ரீமியாக தாளிக்க போகிறேன். வச்சுருக்கேன். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு, காயட்டும். கடுகு போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம். இதுக்கு வெறும் உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டுக்கலாம். வறுபடட்டும். இப்போ இதுக்கு பாருங்கள், சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது செவந்தோடனே நம்ம அதில் அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு சாதத்துக்கு தேவையான உப்பு இதில் போட்டுக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டு தயிரை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்தில் எடுத்து இதை கொட்டிக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அடுத்து பால் வச்சுருக்கேன். இதை இதில் வச்சுக்கலாம். பால் வந்து இதில் ஊற்றி இப்போ தயிர் அளவாக ஊற்றணும், பால் நிறையா ஊற்றணும். நல்லா குழையிற அளவுக்கு அதை போட்டு மிக்ஸ் பண்ணணும் நம்ம. அப்போ தான் மத்தியானத்துக்கு புளிக்கவும் புளிக்காது, க்ரீமியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
தயிர் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா அது சூடு பண்ணுறதுனால புளிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், செம்ம சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் வறுவல் எது வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய்.